கிபி ஆயிரத்தி எட்நூத்தி எழுவது டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி வாசுதேவ ராஜாளி ஐயாவுக்கும் ஆயம்மாளுக்கும் மகனாக பிறந்தவர் தான் இந்த ரகுநாத ராஜாளியார். அரதை பெருநாளி என்று அழைக்கப்பட்ட சோழகால கல்வெட்டுகளே அழைக்கப்பட்ட அரித்துவார மங்கலம் அப்படின்ற ஒரு ஊர்ல பிறந்தவர் தான் இந்த ஸ்ரீமான் ரகுநாத ராஜாளியார் ஆவார். இந்த ராஜாளியார்ன்றது வந்து அங்க இருக்கிற அங்க இருக்கிற கள்ளர் சமூக மக்களுடைய பட்டப்பேராக வந்து திகழ்கிறது. இந்த ராஜாளியார் என்பவர்கள் யாருன்னா இவர்கள் வாணர் மரபை சேர்ந்தவர்கள். ஏன்னா வாணர்களுடைய கொடிதான் வந்து ராஜாளி கொடியை வந்து அவங்க வச்சிருப்பாங்க. அந்த ராஜாளி கொடியை தாங்கியவர்கள் தான் வந்து இப்ப எப்படி சோழர்கள் வந்து புலிக்கொடியை தாங்கியிருக்காங்கல்ல, அது மாதிரி வந்து ராஜாளியார் வந்து பாத்தீங்கன்னா இந்த வாணார்கள் வானாதிராயர்கள் இவங்க வந்து அவங்களுடைய கொடியாக ராஜாளி அந்த இலட்சணையை தான் வச்சிருப்பாங்க. சோ அந்த மரபை சேர்ந்தவர் தான் இந்த ரகுநாத ராஜாளியார். அது மட்டும் இல்லாம பிறந்த குடும்பமே வந்து பாத்தீங்கன்னா மிகவும் ஒரு மிகப்பெரிய நிலக்கிழார் குடும்பத்துல பிறந்தாப்புல. நிலக்கிழார்ன்ற தாண்டி அரித்துவார மங்கலத்துல அன்னைக்கு இருந்த காலகட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஏக்கருக்கு வந்து சொந்தக்காரராக திகழ்ந்த ஒரு ஜமீன் பரம்பரை மாதிரி வாழ்ந்தவர் தான் அரித்துவார மங்கலம் ரகுநாத ராஜாளியார் ஆவார். இவர் தமிழருக்கு செஞ்ச தொண்டு என்ன, தமிழ் மொழிக்கு இவர் செய்த தொண்டு என்ன அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்த்தோம்னா, முத முதலாக தொல்காப்பியத்துக்கு வந்து ஆஹ் ஒரு நூலகம் வந்து அமைக்கிறாப்புல. எங்கன்னா குன்னூர்ல. குன்னூர்ல நூலகம் அமைத்து அந்த நூலகத்திற்கு பத்தாயிரம் ரூபாய் வந்து நிதி உதவி அளிக்கிறாப்புல. இது எப்ப நடக்குதுன்னா வந்து கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல, இன்னையிலிருந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நூறு வருடத்துக்கு முன்னாடியே பத்தாயிரம் ரூபாய் என்பது வந்து பாத்தீங்கன்னா வந்து பெரிய விஷயமாக பார்க்கப்பட்டது. இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல அதனுடைய மதிப்பானது வந்து அறுபது லட்சத்துல இருந்து எண்பது லட்சத்துக்குள்ள வந்து வரும். சோ அன்னைக்கே வந்து அவ்வளவு பெரிய ஒரு தொகையை கொடுத்து அங்க ஒரு நூலகத்தை ஏற்படுத்தி அந்த நூலகத்தின் வாசல்லே வந்து பாத்தீங்கன்னா தொல்காப்பியருக்கு வந்து சிலை வைக்கணும், நம்மள தொல்காப்பியருக்கு சிலையை நிறுவினார். ஏன்னா வந்து நம்மளுடைய தமிழர்களுடைய ஒவ்வொரு இலக்கியமும் வந்து பாத்தீங்கன்னா மூலக்கூறாக திகழ்வது, ரா மெட்டீரியலாக திகழ்வது இந்த தொல்காப்பியம் மட்டுமே. அதனால அன்றைக்கு காலகட்டத்துல வந்து எழுத்தறிவு பெற்று படிப்பறிவு பெற்று ஒரு மான தமிழன் நம்முடைய வரலாறை எழுதி வைத்து போயிருக்காரே அப்படின்னு சொல்லி அந்த தொல்காப்பியருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலை வைத்திருக்காங்க. அன்னைக்கு நூறு வருடத்துக்கு முன்பாகவே அன்னைக்கு வந்து அந்த சிலையை வைத்து அதுக்குண்டான நூலகத்தையும் வைத்து தமிழர்கள் தமிழர்களுடைய வரலாறு பத்தியும் தமிழ் மொழியில் வந்து வரலாறுகளை பத்தியும் ஒரு ஆய்வு செய்வதற்காகவே ஒரு நூலகத்தை ஏற்படுத்துறாப்புல. அந்த நூலகத்தை ஏற்படுத்தி சிலையும் வைக்கிறாப்புல. இன்னைக்கு இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தேசியவாதிகளுக்கோ இல்ல தமிழர் வரலாறு பேசுபவர்களுக்கோ இதனுடைய வரலாறு வந்து தெரியறதுக்குண்டான வாய்ப்புகள் மிக மிக குறைவே. அது மட்டும் இல்லாம இதோட வந்து அவர் நிறுத்திக்கல. தொல்காப்பியத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பாராயிர விருதி வந்து எழுதுறப்பையும் தொல்காப்பியத்துக்கு வந்து சொல்லதிகாரம் எழுதுறப்பையும் அதனுடைய ஒரிஜினல் பிரதி, அதாவது ஒரிஜினல் ஓலைச்சுவடி இருக்கு பாத்தீங்களா, அது ரகுநாத ராஜாவோட குடும்பம் தான் வந்து அதை பாதுகாத்து வச்சிருந்திருக்காங்க. அவங்க காலங்காலமா இந்த ஓலைச்சுவடியை வந்து பாத்தீங்கன்னா புதுப்பிச்சு புதுப்பிச்சு அவங்கதான் அதை பாதுகாப்பா வச்சிருக்காங்க. ஆமாங்க, இன்னைக்கு நீங்க படிக்கின்ற அனைத்து வந்து பாத்தீங்கன்னா புறநானூறும் அகநானூறும் தொல்காப்பியம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அங்க ரகுநாதராஜர் வீட்டுல இருந்து எடுக்கப்பட்ட ஒரிஜினல் ஓலைச்சுவடிகள் தான் இது எல்லாமே பதிக்கப்பட்டது. இது நீங்க தஞ்சை கரந்தை சங்கத்திலையும் சரி, மதுரை நான்காம் தமிழ்ச்சங்கத்திலையும் சரி, அனைத்து விதமான அந்த தமிழ்ச்சங்கங்கள்லயும் வந்து பாத்தீங்கன்னா இது பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம உவே சாமிநாத ஐயர்கிட்டையும் அவருக்கு வெள்ளியில ஆயிரம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு காலகட்டத்திலே ஆயிரம் ரூபாய் பணம் வைத்து தொல்காப்பியத்தோட வந்து ஒரிஜினல் ஓலைச்சுவடியும் அவர் கையிலேயே வந்து சேர்த்திருக்காப்புல. இந்த ஓலைச்சுவடியை வந்து நீங்க பத்திரமா பாதுகாத்துங்க, ஏன்னா இந்த மாதிரி வந்து ஒருத்தர் ஆஹ் எல்லா ஓலைச்சுவடியும் பாதுகாத்துட்டு வராருன்றதை கேள்விப்பட்ட ரகுநாத ராஜாளியார் அவர் தன்னோட வீட்டுக்கே வர சொல்லி இந்த மாதிரி தொல்காப்பியத்தோட ஒரிஜினல் ஓலைச்சுவடி இங்கதான் இருக்குன்னு சொல்லி அவர் கையிலே வந்து ஒப்படைக்கிறார். ஆக தொல்காப்பியருக்கு சிலை வைத்ததும் சரி, தொல்காப்பியத்தோட ஒரிஜினல் ஓலைச்சுவடியும் சரி, அதை வைத்திருந்த அந்த குடும்பமாக மிகவும் அந்த காலகட்டத்துல வந்து ரொம்ப மதிப்பு மரியாதை உள்ள குடும்பமாக இருந்தது. அதோடு மட்டும் இவர் நிறுத்திக்கலங்க. இவர் வந்து படித்தது வந்து பாத்தீங்கன்னா எட்டாண்டு குருகுல கல்வி, அதன் பின்பு வந்து பாத்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன் கல்வி கும்பகோணத்தை படிச்சாப்புல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எஸ்பிஜி காலேஜ்ல வந்து படிச்சுட்டு இருக்கப்பதான் தன்னோட தந்தையோட உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால அவர் அதை விட்டு வெளியேறாப்புல. இருந்தாலும் வெளியே வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மொழி மீதான பற்று காரணமாக தமிழ் மொழிக்கு மீதாக யார் யாரெல்லாம் வந்து எந்தெந்த புலவர்கள்லாம் வந்து இதுக்கு முயற்சி செய்யறாங்களோ அவங்க அனைவருமே தன்னோட வீட்டுக்கு அழைத்து அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து நிதி உதவி அளிச்சிருக்காப்புல. அது மட்டும் இல்லாம நான்காம் தமிழ்ச்சங்கம் வந்து அங்க மதுரையில உருவாகுறப்ப பாண்டித்துரை தேவர் தான் வந்து அதை வந்து உருவாக்குறாப்புல. பாண்டித்துரை தேவர் வந்து உருவாக்குனதுல மிகப்பெரிய பங்கு, அதாவது பொருளுதவியும் சரி மாரல் சப்போர்ட் ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ரகுநாத ராஜா தான் கொடுத்திருக்காப்புல. அரதை பெருநாளியை சேர்ந்த எங்களுடைய ஸ்ரீமான் ரகுநாத ராஜாளியாருடைய உதவியானது மிகவும் பேருதவின்னு சொல்லி இதை நான் சொல்லல, இதை பாண்டித்துரை தேவர் மதுரையில் நடக்கிறப்ப மேடையில ஏறுன்னு பேசின வாசகம் இது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாண்டித்துரை தேவருடைய அவருடைய நன்மதிப்பையும் அவருடைய மிகவும் வந்து பாத்தீங்கன்னா ஈர்க்கும் ஒரு தலைவராக விளங்கியவர் தான் ரகுநாத ராஜாளியார். அதோட மட்டும் அவர் நிறுத்திக்கலங்க. எப்படி வந்து மதுரை தமிழ்ச்சங்கம் உருவாகுதோ அதே மாதிரி வந்து நம்ம ஊர்லயும் ஒரு கரந்தை ஒரு ஒரு தமிழ்ச்சங்கம் உருவாகணும்னு சொல்லி அங்க இருக்கிற வந்து தமிழ் புலவர்கள் அனைவருமே வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கிறப்ப ரகுநாத ராஜாளியார் முதலாக முதன் முதலாக அவர் அந்த விஷயத்துல தலையிட்டு அந்த கரந்தை தமிழ்ச்சங்கம் வந்து கட்டிடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டுவதற்கும் அனைத்து வகையான நிதி உதவியும் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து உதவி பண்ணாப்புல. அதே கரந்தை தமிழ்ச்சங்கத்துக்கு வந்து சுவாமிநாத விஜயத்தேவர், அது மட்டும் இல்லாம வந்து ஆஹ் சேந்தங்குடி ஜமீன்தார், அது மட்டும் மதுக்கூர் ஜமீன்தார், சிங்கவனம் ஜமீன்தார்னு சொல்லி நிறைய பேர் உதவி பண்ணியிருக்காங்க. ஆனா இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்டிடத்திற்கும் அங்க இருக்க நூட்கள் வாங்குறதுக்கும் அனைத்துக்குமே உதவி செஞ்சிருக்காருன்னு சொல்லி கரந்தை தமிழ்ச்சங்கத்தோட அந்த அவங்களுடைய நூல் அறிமுக விழாலையும் அனைத்து வகையான வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆண்டு மலர் வெளியிடுவாங்க. அந்த ஆண்டு மலர்லாம் வந்து நன்றி மறவாமல் ஒவ்வொரு ஆண்டு மலர்லையும் ரகுநாத ராஜா வந்து செய்த அந்த நன்கொடையை பத்தி அவங்க எழுதியிருப்பாங்க. அது அந்த புத்தகத்திலே இருக்கு. அது மட்டும் இல்லாம அதோடய அவர் நிறுத்திக்கல.
இன்னும் வந்து பாத்தீங்கன்னா சுவாமிநாத விஜயத்தேவர் வந்து தஞ்சை தமிழ்ச்சிங்கம்னு சொல்லி ஒண்ணு ஆரம்பிச்சாப்புல. அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா வந்து ரகுநாத ராஜாளியார் வந்து பாத்தீங்கன்னா பேருதவி செய்தாப்புல. இப்படி தமிழ்ச்சங்கம், தமிழர் வரலாறு, தமிழ் மொழி அப்படின்னு சொல்லி நீங்க எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டு போய் நீங்க அங்க ஒருத்தர் இருக்காப்புல, தஞ்சையில அரதை பெருநாளில அரித்துவார மங்கலத்துல ஒரு ஸ்ரீமான் இருக்காப்புல, அவர் நம்ம சந்தித்தோம்னா கண்டிப்பா வந்து நமக்கு எல்லா வகையான உதவிகளும் கிடைக்கும் சொல்லி ஒவ்வொரு புலவர்களும் வந்து அவர் வீட்டை நோக்கி படையெடுப்பு போனாங்க. அப்படி அவர் அவர்னால உதவி பெற்ற ஒரு புலவர்களோட லிஸ்டே வந்து பாத்தீங்கன்னா உ வே சாமிநாத ஐயர், நாராயணசாமி ஐயங்கார், விஞ்சை ராயர், தூத்துக்குடி முத்தையா பிள்ளை, சாமிநாத பிள்ளை, நாவலர் வெங்கடசாமி நாட்டார், ராகவ ஐயங்கார் அப்படின்னு சொல்லி இன்னும் பட்டியல் நீண்டுகிட்டே போகிறது. அந்த மாதிரி தமிழ் மொழி மீதாக பற்று உண்டு, தமிழ் மொழிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி எங்கேயாவது தெரிஞ்சிச்சுனாலே வந்து உடனே வந்து அவருக்கு அழைப்பு கொடுத்துருவாப்புல ரகுநாத ராஜாளியார். அது மட்டும் இல்லாம அவருடைய அந்த இதெல்லாம் தாண்டி தன் மக்கள் மீதான பற்று எப்படி இருந்துச்சுன்னா, கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல இந்தியாவினுடைய மிகப்பெரிய கொள்ளை கூட்டமான தக்கீஸ் தக்கர்களுடைய ஒடுக்குவதற்காக அன்னைக்கு இருந்த வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆங்கிலேய கவர்னரான வில்லியம் பெண்டிங் பிரபுன்றவர் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆபரேஷன் பண்ணாப்புல. அதுல வந்து ஏகப்பட்ட தக்கர்கள் வந்து லட்சக்கணக்கான தக்கர்கள் கொல்லப்பட்டாங்க. அதன் பின்பு வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு பின்னாடி வந்த கவர்னர்கள் எல்லாருமே அந்த ஒரு சட்டத்தை கையில எடுத்து இந்தியாவை இந்தியர்கள் ஆள்வதற்கு தகுதி இல்லாதவர்கள், அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா காட்டு மிராண்டிகள் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை மையப்படுத்தி ஒவ்வொரு மாநிலத்திலையும் அங்கிருந்த போர்க்கொடிகள் மீதும் அங்கிருந்த மண்ணின் மைந்தர்கள் மீதும் இவங்க வந்து குற்றப்பரம்பரை சிடி ஆக்ட், அதாவது கிரிமினல் ட்ரைப்ஸ் ஆக்ட்னு சொல்லி வந்து இந்தியாவில கொண்டு வந்தாங்க. அப்படியாக ஒவ்வொரு மாநிலத்திலும் வந்து இந்த சட்டம் அமல்படுத்திட்டே வருது. அப்படி மெட்ராஸ் பிரசிடென்சில வந்து ஒட்டுமொத்தமா இருந்த கள்ளர் மரபுகளுக்கு வந்து இந்த கிரிமினல் ட்ரைப் ஆக்ட்ன்றதை வந்து பாத்தீங்கன்னா பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு அறிக்கை வெளியே வருது. இந்த அறிக்கை வெளியே வந்தப்பே வந்து ரகுநாத ராஜாளியார் தான் வந்து ஐந்தாம் ஜார்ஜ் மன்னருக்கு லண்டன்ல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இங்கிலாந்துல அவருக்கு முடிசூட்டு விழா நடக்குது. அந்த முடிசூட்டு விழால வந்து நம்மளுடைய ரகுநாத ராஜாளியாரையும் அவருடைய மனைவியும் அழைத்து கொண்டு போய் நேரடியாக அந்த விழாவில் கலந்து கொண்டு ஐந்தாம் ஜார்ஜ் மன்னரை நேரடியாகவே பார்த்து, இந்த மாதிரி இந்த பகுதியை சேர்ந்த இந்த மக்கள் வந்து இவங்க மிகவும் பாரம்பரியம் மிக்க மக்கள், இவங்க வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்லயே கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சு பதினாறு ஜமீனா இருக்கிறாங்க. அந்த ஜமீன்கள் இதுக்கு முன்னாடி வந்து சோழ காலத்துல வந்து பாத்தீங்கன்னா தளபதியா இருந்தவங்க, சோழர்களா வாழ்ந்தவங்க. நீங்க இந்த மக்கள் மீது வந்து இந்த சட்டத்தை வந்து அமல்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் வாழ்ந்த பகுதியில் இருக்கிற தஞ்சையில இருந்த அந்த ஈசநாட்டு கள்ளர்களுக்கு இந்த சட்டத்தை வந்து நீங்க அமல்படுத்தக்கூடாது. அதாவது சிடி ஆக்ட் வந்து தஞ்சாவூர் கள்ளர் மேல வந்து புகுத்தப்படலை, என்டையர் மெட்ராஸ் பிரசிடென்சின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. என்டையர் மெட்ராஸ் பிரசிடென்சில இருக்கிற கள்ளர் மறவர் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்றப்பதான் இவர் வந்து என்ன பண்றாங்கன்னா வந்து இந்த பகுதி மக்களுக்கு நீங்க இதை புகுத்தக்கூடாதுன்னு சொல்லி தன்னிடம் இருந்த வந்து பாத்தீங்கன்னா ஆதாரங்கள், எத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா இவங்க இன்னைக்கு படித்தவர்களா இருக்காங்க, எத்தனை பேர் வந்து மன்னர்களா இருக்காங்க, எத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா நிலக்கிழாரா இருக்காங்க, எத்தனை பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா எழுத்தறிவு முதற்கொண்டு இருந்துக்குன்னு சொல்லி அந்த பட்டியல் கொடுக்குறப்ப அதை ஏற்றுக்கொண்ட ஜார்ஜ் மன்னரும் தஞ்சாவூர் பகுதியில மட்டும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சட்டத்தை வந்து அமல்படுத்த வேணாம் அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா அதை தடுத்து நிறுத்தியவர். இன்னைக்கு இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா தஞ்சை கள்ளர்கள் இந்த கொடுமையான இந்த கிரிமினல் ட்ரைப் ஆக்ட் வந்து பாத்தீங்கன்னா அதன் உண்டான அனைத்து வகையான வந்து அந்த பாதிப்புகளுக்கு உள்ளாம இருக்க முக்கியமாக காரணமாக திகழ்ந்தவர் தான் இந்த ரகுநாத ராஜாளியார். அது மட்டும் இல்லாம தன்னுடைய ஒரு இந்த இது மட்டும் இல்லாம ஆபிரகாம் பண்டிதர், கருணாமிர்தம் எழுதிய ஆபிரகாம் பண்டிதர் வந்து தமிழ்நாட்டுல அங்க தஞ்சாவூர்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு சங்கீத சபா வந்து பாத்தீங்கன்னா உருவாக்குறாப்புல. அதற்கும் வந்து பாத்தீங்கன்னா ரகுநாத ராஜாளியார் தான் வந்து நன்கொடையும் பொருளுதவியும் அனைத்து வகையான வந்து சப்போர்ட்டும் வந்து பண்ணி கொடுத்திருக்காப்புல. அதனை வந்து ஆபிரகாம் பண்டிதரே வந்து தன்னுடைய நூல்ல வந்து இந்த மாதிரி வந்து அரதை பெருநாளி ஸ்ரீமான் ரகுநாத ராஜாளியுடைய உதவி என்பது வந்து ஆஹ் ஒரு வார்த்தையால் சொல்ல முடியாதுன்னு சொல்லி வந்து அவரும் மென்ஷன் பண்ணியிருக்காப்புல. ஆக தான் வாழ்ந்த காலகட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் குறைவான ஒரு காலகட்டத்தை வந்தாப்புல. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஐம்பத்தி ஐந்து வயதுக்குள்ளேயே வந்து அவர் காலங்கள் முடிந்து விட்டது. இருந்தாலும் தன்னுடைய வாழ்ந்த காலகட்டங்கள்ல அவர் தமிழ் மொழி மீதும் தமிழர்கள் மீதும் அவர் வைத்திருந்த பற்று வந்து ஒரு துளி கூட வந்து பாத்தீங்கன்னா குறையவில்லை. அது மட்டும் இல்லாம இந்த அவருடைய வீட்டிலேயே அவர் வீட்டுல போய் வந்து தமிழ் புலவர்கள் சந்திச்சப்ப ஆச்சரியப்பட்டாங்க. என்ன ஆச்சரியப்பட்டாங்கன்னா, அவர் வீட்டிலேயே ஒரு நூலகம் வச்சிருந்திருக்காங்க. அவ்வளவு பெரிய நூலகத்தை வச்சிருந்த வந்து இதான் பார்த்து மிகவும் வந்து ஆஹ் என்ன சொல்றது ஒரு இன்ப அதிர்ச்சி பெற்ற திருமடத்து ஆதீனம் வந்து என்ன பண்றாருன்னா பச்சைக்கல்ல வந்து ஒரு மாலை கட்டி அவருக்கு ரகுநாத ராஜாருக்கு வந்து பாத்தீங்கன்னா சூடி மகிழ்ந்தாப்புல. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஓலைச்சுவடிகள், புத்தகங்கள், குறிப்புகள் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா தன்னோட நூலகத்தை வச்சு பாதுகாத்திருந்தாப்புல. பிற்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த சரஸ்வதி மஹால்ல வந்து அந்த இது அனைத்துமே வந்து கொண்டு செல்லப்பட்டது. அது மட்டும் இல்லாம இந்த நான்காம் தமிழ்ச்சங்கம் உருவாகிய மதுரை தமிழ்ச்சங்கம் உருவானதை தஞ்சாவூர்ல வந்து ஏழு நாட்கள் அது ஒரு பெரும் விழாவாக நடத்தி காட்டியவர் தான் இந்த அரதை பெருநாளி ஸ்ரீமான் ரகுநாத ராஜாளியார். அது மட்டும் இல்லாம ஆஹ் ஆங்கிலேயர் காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா மிக உயர பதவியிலையும் ஜார்ஜ் மன்னருடைய வந்து ரொம்ப நெருக்கமாக நண்பராக இருந்தாலும் தமிழ் மொழி மீதான பற்றை வந்து அவர் எந்த இடத்துலையும் குறைத்துக் கொள்ளவில்லை. அது மட்டும் இல்லாம இவருடைய குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா தீவிர வைணவர்கள். ஏன்னா இவங்களோட முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா வைணவர்கள் தானே. ஆஹ் வானாதிராயர்களும் சரி, ஆஹ் மாவலி வானாதிராயர், இங்க நம்ம கேரளால இன்னைக்கு இந்த ஓணம் கொண்டாடுறாங்க பாத்தீங்களா, எல்லாமே வைணவம் சார்ந்ததான். அதே வம்சாவளியை சேர்ந்த இவர்கள் மிகவும் தீவிரமான வைணவ மதத்தை சேர்ந்தவர்கள். அந்த வைணவ மதத்தை சேர்ந்தனாலதான் அரித்துவார மங்கலத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு ராஜகோபுரம் கட்டி கொடுத்தவர் தான் இந்த ரகுநாத ராஜாளியார். கடைசி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நெற்றியில் திருமண் இட்டு எங்கே செல்வதாக திருமண் இட்டு முன் முன்னாடி இருக்க முடியை எடுத்து பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா பெரிய வந்து பாத்தீங்கன்னா வந்து குடுமி வளர்த்து தன்னை வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகவும் தீவிரமான ஒரு வைணவ பக்தராகவே வந்து பாத்தீங்கன்னா வைணவராகவே காட்டி கொண்டவர். திருமங்கை ஆழ்வாரையும் வந்து பாத்தீங்கன்னா போற்றி விளங்கியவர். ஏன்னா திருமங்கை ஆழ்வார் வைணவ மதத்தை சேர்ந்தவர், அவரும் இதே கள்ளர் இனத்தை சேர்ந்தவர் என்பது கூடுதல் தகவல். இந்த மாதிரி தன்னோட வாழ்க்கையில வந்து வைணவம் சரி, படிப்பும் சரி, எழுத்தறிவும் சரி, அதே மாதிரி வந்து தமிழ் புலவர்களுக்கு வந்து அவர் செய்த உதவியும் சரி, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பணத்தை வந்து வாரி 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 இறக்கி இறைச்சிருக்காப்புல. தன்னுடைய சொத்துக்களையும் சரி, தன்னிடம் இருந்த வந்து பாத்தீங்கன்னா பணங்களையும் சரி, தமிழுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா வந்து செயல்படுத்தியவர் தான் இந்த ஸ்ரீமான் ரகுநாத ராஜாளியார். இவருடைய பிறந்தநாள் என்பது வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு வந்து ஒன்னாம் தேதி, நாளைக்கு அவருடைய பிறந்த நாள். இந்த பிறந்தநாள் வந்து முத முதலாக இப்படி ஒரு மன்னர் இருந்தாப்புல, இப்படி ஒரு தமிழுடைய பற்றாளர் ஒருத்தர் இருந்தாப்புல அப்படின்றத ஒரு சிலை வைத்து கொண்டாடினாங்க. இப்படிப்பட்ட ஒரு தமிழ் அறிஞர், தமிழ் மொழிக்காக வந்து பாத்தீங்கன்னா தன்னோட வாழ்நாள் முழுவதும் கழித்தவர், அது மட்டும் இல்லாம வந்து இந்த தமிழ் புலவர்களை ஆதரித்தவர், தொல்காப்பியத்துக்கு சிலை வைத்தவர், யாரா இந்த தமிழன் சொல்லி முத முதலாக இவரை தேடி சென்றவர் யாருன்னா கவரப்பட்டு வல்லர் அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் தான். முத முதலாக ராஜாளியார் யாரு, அவருடைய வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி அவருக்கு கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான வாகனங்கள்ல சென்று அவருடைய சிலை இன்னைக்கு அரித்துவாரமங்கலத்துல இருக்கு, அதற்கு மாலை இட்டு அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சார போற்றி கொண்டவர் தான் இந்த ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள். எப்படி ரகுநாத ராஜாவோட வரலாறு எடுக்கிறப்ப சில விஷயங்கள் தவிர்க்க முடியாம இருக்கோ, அதே மாதிரிதான் வந்து இந்த அரதை பெருநாளி ஸ்ரீமான் ரகுநாத ராஜாவுடைய அவருடைய புகழை முதன் முதலாக தஞ்சை பகுதியிலையும் இருக்கிற இளைஞர்களுக்கு வந்து தெரிவிச்சவர் யாருன்னா வந்து கவரப்பட்டு வள்ளல் அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையார் தான். ஆக ஒரு தமிழ் மொழிக்காகவும் தமிழர்களுடைய பூர்வீக பழங்குடிகளான கள்ளர் சமூகத்துக்கு மீதான அந்த ஒடுக்குமுறை சட்டம் வந்தப்பையும், அது மட்டும் இல்லாம தொல்காப்பியத்துக்கு சிலை வைத்ததும், தொல்காப்பியத்தின் ஒரிஜினல் நகலை கொடுத்ததும், நூலகமும் அனைத்து விதமான விஷயங்களுக்கு சொந்தக்காரன அந்த அரதை பெருநாளி ஸ்ரீமான் ரகுநாத ராஜாளியார் அவருடைய புகழை என்றும் தமிழர்கள் அனைவருமே வந்து அனைத்து விஷயங்களும் அப்பாற்பட்டு போற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.